கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோடு தான் வந்திருக்கு. வாங்க என்ன நடந்துச்சுன்னு ரிவ்யூவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறுமுகம் மைதிலியை கடத்தி வச்சுட்டு தீபாவை அந்த இடத்துக்கு வர வைக்கிறாரு. அந்த இடத்துக்கு தீபாவுக்கு பதிலாக நம்ம கார்த்தி போயிட்டு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. அங்கே போன பிறகு அங்கே இருக்க ரவுடிகள் எல்லாருமே கார்த்திகிட்ட வம்பு பண்ணுறாங்க. அங்கே இருக்க ரவுடிகள் எல்லாரையுமே அடித்து போட்டுட்டு நம்ம மைதிலியை காப்பாற்றி நேராக கூட்டிகிட்டு வராரு மண்டபத்துக்கு. அப்போது தீபா வந்துட்டு மண்டபத்தில் இருக்காங்க. அப்போ கேட்குறாங்க, என்னாச்சு அண்ணி, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தீபா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மைதிலி போன பிறகு கார்த்திகிட்ட கேட்குறாங்க, நான் சொன்னதுனால தானே நீங்கள் அண்ணியை காப்பாற்ற போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நீங்கள் சொன்னதுனால தான் நான் காப்பாற்ற போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அப்போது தீபா சொல்கிறாங்க, ஏற்கனவே நானும் அத்தையும் வந்துட்டு கடத்தப்பட்டிருக்கும் பொழுது அங்கே வந்து சண்டை போட்டு எங்களை காப்பாற்றுனீங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு நட வந்துட்டு காணாமல் போன பிறகு என்னையை தேடி வந்து காப்பாற்றுனீங்க. எல்லாரையும் இப்படி காப்பாற்றுறீங்க, அது முக்கியமாக எனக்குங்கும் பொழுது ரொம்ப ரிஸ்க் எடுத்து காப்பாற்றுறீங்க, அப்போ உங்களுக்கு என் மேலே லவ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கார்த்தி சொல்கிறாரு, இதுக்கு பேரெல்லாம் லவ்வாங்க, அதுக்கு பேர் லவ் கிடையாது, ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோகிலா பாட்டி ஐஸ்வர்யா கிட்டேயும் ரூபா கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்நேரத்துக்கு ஆறுமுகம் வந்துட்டு வேலையெல்லாம் கரெக்டாக முடிச்சிருப்பான், இந்நேரம் கொலை பண்ணியிருப்பான் தீபாவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அந்த ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க பாட்டின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியான்னு கேட்குறாங்க. மேடம், அதெல்லாம் எதுவும் பண்ண முடியலை, அங்கே ஒரு ஆள் வந்து அடி எங்களெல்லாம் பின்னி எடுத்துட்டான், அங்கேருந்து மைதிலியும் காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற, அங்கே யார் வந்தது, தீபா வரலையான்னு கேட்க, தீபாவுக்கு பதிலாக தீபாவோட புருஷன் தான் அங்கே வந்தான் அப்படிங்கிறதையும் ஆறுமுகம் சொல்கிறாரு. ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே இந்த ஆறுமுகம் வந்துட்டு ரொம்ப வேஸ்ட்டு, 5 கொலை பண்ணியிருக்கேன்னு சொன்னதெல்லாம் நம்பி நீ கூட்டிகிட்டு வந்த பாரு பாட்டி, உன்னையே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூபா கோகிலா பாட்டியை திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, அதை பற்றி யோசிக்கிறதுனால இப்போ எந்த இதுவும் ஆக போகிறது கிடையாது, இனிமேல் நடக்க வேண்டியதை பற்றி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, இது இல்லைன்னா என்ன, இன்னொரு சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்காமையே போயிடும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தியோட ஃப்ரெண்டே சரவணன் போயிட்டு ரியாவை வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு இடத்துக்கு. அங்கே போன பிறகு நீ வந்துட்டு நாளை வரைக்கும் இங்கே தான் தங்கணும், உன் கூடவே இந்த 2 லேடி கான்ஸ்டபிள் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரியா கேட்குறாங்க, எதுக்காக வந்துட்டு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காரணம்லாம் சொல்ல முடியாது, அப்படி நான் சொன்னாலும் வந்துட்டு நீங்கள் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க, நான் சொல்கிற காரணம் உங்களால் ஏற்றுக்க முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஏற்றுக்க முடிஞ்சால் நான் சைலண்டாக இருப்பேன், அப்படி இந்த காரணத்தை ஏற்றுக்க முடியலைன்னா நான் சைலண்டாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரவணன் சொல்கிறாரு, நான் ஒரு காரணம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டேன், ஆனால் இப்போ உங்களுக்கு என்னால் எந்த காரணமும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் பேசுகிறீங்க நீங்கள், இது ஜனநாயகம் நாடு தானே அப்படின்னு கேட்குறாங்க ரியா. இந்த சட்டம்லாம் நீங்கள் இங்கே பேசக்கூடாது, இங்கே வரைக்கும் நீங்கள் நாளைக்கு வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும், உங்களுக்கு துணைக்கு இந்த 2 பேர் வெளியில் இருப்பாங்க, உங்களுக்கு இங்கே எல்லா வசதியுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு ரியா வந்துட்டு அங்கே இருக்காங்க. அப்போ அங்கேருந்து ரியா ரம்யாவுக்கு தகவல் கொடுக்குறாங்க. ரம்யா ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லு ரியா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சந்தேகப்பட்டது சரிதான், கார்த்திக்கு நம்ம மேலே டவுட் வந்திருக்கு, நாளை காலை 10 மணி வரைக்கும் என்னை இங்கே இருக்கணும்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீ அந்த இடத்த எனக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணு, நீ இனிமேல் எனக்கு கால் பண்ணாத, நானே உனக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு ஃபோனை வைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரியாவும் அந்த லொக்கேஷனை ரம்யாவுக்கு ஷேர் பண்ணுறாங்க. ரம்யா என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஃபோனை வந்துட்டு இனிமேல் இந்த சிம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்மை அதே இடத்துல உடச்சி போடுறாங்க. உடச்சி போட்டுட்டு அடுத்தது பிளான் என்ன செய்யலாங்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம் ரம்யா. இன்னொரு பக்கம் ரியா வந்துட்டு அந்த இடத்துலேருந்து கண்டிப்பாக எப்படியும் தப்பிக்க தான் போகிறாங்க. அது எப்படிங்கிறத அடுத்த சீனில் பார்க்கலாம். அடுத்து மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. மண்டபத்தில் எல்லாரும் கல்யாணம் நடக்க போகிறது நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போது தீபாவுடைய அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. அப்போ ஆரம்பத்தில் ஏதோ ஒரு இதை வாசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அபிராமியோட ஃப்ரெண்டு அம்பிகா வந்துட்டு ஒரு ஒரு ராகமாக சொல்லி இதெல்லாம் வாசிங்க, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மியூசிக்காக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மியூசிக் எல்லாத்தையுமே தர்மலிங்கம் ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் வர்ணித்து வாசிச்சுட்டு இருக்காரு. அப்போது ரொம்ப அருமையாக வாசிச்சிங்க, இது மாதிரி நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லைன்னு அம்பிகா சொல்கிறாங்க. அங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்ருக்காங்க அவங்க வாசித்ததை. அப்போ உடனே நம்ம ஜானகி சொல்கிறாங்க, இதை விட ரொம்ப அருமையாக வாசிப்பார், அவருக்கு கொஞ்சம் ஹார்ட்டில் ப்ராப்ளம், அதனால தான் இப்போ இந்தளவுக்கு சுமாராக வாசிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இதை விட அருமையாக வாசிப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க அம்பிகா. ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் இதை பார்க்குறதுக்கு எங்கள் ஊர் ஜனங்க எல்லாரும் போவாங்க, அப்படி போனவ தான் நானும்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி போய் தான் நீங்கள் ஐயாவை கரெக்ட் பண்ணீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா நாதஸ்வரத்தை நேசிக்க ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் அந்த கல்யாண மண்டபத்தில் இருக்காங்க. அப்போது அன்னைக்கு வந்துட்டு முடிஞ்சு அன்னைக்கு ராத்திரி வந்துட்டு நம்ம தீபா ரூமில் தூங்காமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படியாவது நம்ம வந்துட்டு கார்த்தியை லவ் பண்ண வைக்கணும்னு சவால் விட்டுருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஒரு நைட்டு தான் இருக்குது, விடிஞ்சா கல்யாணம், அதுக்குள்ளேயே நாம் எப்படி வந்துட்டு லவ் பண்ண வைக்கிறது, நம்மளால் முடிஞ்ச எல்லா விதத்துலேயும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், ஆனால் எதுலேயுமே வந்துட்டு சக்ஸஸ் ஆகலையே அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் தீபா. அப்போ உடனே எதிர்பாராத விதமாக நம்ம தீபாவோட மொபைலுக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் வருது. அது என்னன்னா, நம்ம கார்த்தி வந்துட்டு யோசிப்பார், தீபா வந்துட்டு ரொம்ப பாவம், அவங்கள இனிமேல நம்ம வெயிட் பண்ண வைக்கக்கூடாது, தீபா ரொம்ப நல்லவங்க, தீபா மாதிரி ஒருத்தவங்க நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்க லைஃப் பார்ட்னரா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வெளில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் நின்றுட்டு இருப்பாங்க கார்த்தி. அப்போது தீபா வந்துட்டு மெசேஜை பார்க்குறாங்க. உடனே அங்கேருந்து கிளம்பி கார்த்தியை மீட் பண்ணுறதுக்காக தீபா போகிறாங்க. போன தீபா கிட்ட கார்த்திக் வந்துட்டு பார்க்குறாங்க. தீபா கேட்குறாங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே நம்ம கார்த்தி சொல்கிறாரு, I love யூங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே தீபாவுக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷம், அளவு கடந்த சந்தோஷம், அது எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியல. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. I love யூன்னு சொன்னேங்க அப்படின்னு சொல்கிறாங்க மறுபடியும். அப்போ உடனே நம்ம தீபா வந்துட்டு ஆனந்த கண்ணீர் விடுறாங்க.
உடனே ஓடி வந்து நம்ம கார்த்தியை ஹக் பண்ணுறாங்க. நம்ம கார்த்தியும் சந்தோஷமாக வந்துட்டு தீபாவை அரவணைக்கிறாங்க. அப்போது தீபா சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எப்படி உங்கள் வாயிலேருந்து இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறது? நீங்கள் என்னை நிஜமாகவே நேசிப்பீங்களா அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நைட்டு எதிர்பாராத விதமாக நீங்கள் இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு தீபா அலறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா ப்ளீஸ், இனிமேல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் அழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நிஜமாக தானேங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா கார்த்திகிட்ட கேட்குறாங்க. அப்புறம் என்ன பொய்யாங்க சொல்லுவாங்க, என்னங்க நீங்கள் உண்மையை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டீங்க, பொய் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, உங்களுக்கு நிஜமாகவே என்னை பிடிச்சதான் நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லை எனக்காக நான் சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறீங்களா அப்படின்னு தீபா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, நிஜமாவே மனசில் இருக்கிறத தான் நான் சொன்னேன் அப்படின்னு கார்த்தி தீபா கிட்ட சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டதும் நம்ம தீபாவுக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ உடனே விடிஞ்சா மேரேஜுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, அது நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அடுத்ததாக கார்த்தி சொல்கிறாங்க, சரி ஓகே, சந்தோஷமாக போயிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு கார்த்தியும் தீபாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. அப்போ உடனே இந்த சந்தோஷமான விஷயத்த மீனாட்சி அக்கா கிட்டையும் மைதிலி அண்ணிக்கிட்டையும் சொல்லியே ஆகணுமே அப்படின்னு நினச்சிட்டு உடனே என்ன செய்கிறாங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க மைதிலிக்கோ மீனாட்சிக்கோ. ரெண்டு பேரும் ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே என்ன தீபா இந்த நேரத்தில் என்னாச்சு, எது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. பிரச்சனைலாம் இல்லை, ஒன்றும் இல்லை அண்ணி, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷமான விஷயமா, என்னடி இந்த ராத்திரியில் சந்தோஷமான விஷயம்னு சொல்கிற, என்ன அது சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்கிட்ட அவர் காதில் சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற தீபா, எப்படி நடந்துச்சு இது, எதை எங்ககிட்ட ஐடியா கேட்டுட்டு இருந்தா இப்போ எப்படி நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதான் இப்போ திடீர்னு என்னை வெளியில் வர சொன்னார், என்கிட்ட பேசணும்னு நான் போனேன், என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்காக இது சொல்லியிருப்பாரோ அப்படின்னு கேட்க, இல்லை நிஜமாவே ஒரு மனசால தான் சொன்னார் அப்படின்னு மைதிலிக்கிட்டையும் மீனாட்சிக்கிட்டையும் இந்த சந்தோஷமான விஷயங்களை சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க நம்ம தீபா.